தெளிவா கேட்டுக்கிடணும். கேம் சந்தேகம் யாருக்காவது இருந்தா தெளிவா கேட்டுக்கிடணும். அதுக்கு பிறகு சொல்லக்கூடாது. திரும்ப ஒருக்கா சொல்றேன், இயேசு சொல்றாருன்னு சொல்லி சொன்னாதான் நீங்க என்ன பண்ணணும்?
செய்யணும்.
செய்யணும். எவ்வளவு அழகு. செய்யணும். Ready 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 ready, 1 2 3 start. Okay, நீங்க எல்லாரும் இந்த கேமுக்குள்ள அழகா வந்து நிக்கிறீங்க. எனக்கு இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இவ்வளவு பேர் உட்கார்ந்த பொழுதும் நீங்க என்ன பண்ணீங்க? மனமும் வந்து கூப்பிட்ட உடனே என்ன பண்ணீங்க? எல்லாரும் வந்திருக்கிறீங்க. முதல்ல எல்லாரும் பலத்த கரவோசை எழுப்பி கை தட்டவங்க எல்லாம் வெளியே போயிருங்க. அப்படியே கை தட்டவங்க வெளியே போங்க. ஆறு வாரத்தோடு இதோ எங்களுடைய குலுக்கல் போட்டி. கை தட்டவங்க உண்மையா வெளியே போயிருங்க. நோ நத்திங் டூயிங். கை தட்டவங்க வெளியே போயிடணும், திரும்ப கிடையாது. ஏசு சொல்றாரு கை தட்டா 1 2 3 சொல்லிட்டோம்ல. நான் நான் சொல்லிட்டேன். சரி ஓகே, திரும்ப வர. கவனம் கவனம் தேவை. கவனம் தேவை. நான் அப்படி 1 2 3 ஸ்டார்ட் சொன்னேன். 1 2 3 ஸ்டார்ட் சொன்னேன். சொன்னா சொல்லலையா? சொன்னோம்ல. அப்ப ready ready 1 2 3 start. Game start ஆகுது. சரி, அப்ப ரொம்ப அலர்ட்டா இருக்கணும்னு சொல்லியாச்சு. சரி, சின்ன பிள்ளைங்க மட்டும், சின்ன பிள்ளைகள், பெரியவங்க கிடையாது, சின்ன பிள்ளைகள் மட்டும் அழகா ஒரு பலத்த கரவோசை எழுப்பி நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணுவோம். கை தட்டுங்க எல்லாரும், கை தட்டுங்க. வாரேன் வாரேன். இயேசு சொல்றாரு கை தட்ட சொல்லி, கை தட்டுங்க. நிப்பாட்டுங்க, அவுட்டு. நிப்பாட்டுங்க, அவுட்டு. நிப்பாட்டுங்க, வெளியே போயிருங்க. நிப்பாட்டுங்க, வெளியே போயிருங்க. இயேசு சொல்றாரு கை தட்ட சொல்லி, நிப்பாட்டு, அவுட்டு அவுட்டு அவுட்டு, வெளியே போ. வரிசை வரிப்போம். இயேசு சொல்றாரு என்ன? சரி ஓகே, எக்கா கொஞ்சம் தள்ளி வாங்கக்கா. அவுட்டுக்கா. போச்சா, வட போச்சா, வட போச்சா. கவனமா இருக்கானப்பா.
அதான்யா, நல்லா கைதட்டு, சவுண்டே கேட்க மாட்டேங்குது.
தம்பிங்க வா, தள்ளி வா. போக மாட்டியா? தலையாட்டுன வெளியே போயிடுவேன். இயேசு சொல்றாரு கை தட்டு நிப்பாட்ட சொல்லி. இயேசு சொல்றாரு தலையை சொரிய சொல்லி, இடுப்பை சொரிய சொல்லி, இடுப்பு சொல்லி வலி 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 சொல்லு. இங்கே தள்ளி வாமா, நீ தள்ளி வாமா, இந்த பக்கம் வாமா, நீ தள்ளி வாமா. இவ அவள ஐயோ. சரி, இயேசு சொல்றாரு கொஞ்சம் தள்ளி வர சொல்லிமா. நில்லு நில்லு, நின்னியா நின்னியாவா? அவளுக்கு நீ அலர்ட் கொடுக்குறியா? தள்ளி, நீ தள்ளி வாமா, மாட்டியா? சரி, இயேசு சொல்றாரு தள்ளிப்போ. இயேசு சொல்றாரு தள்ளி போங்க. இயேசு சொல்றாரு தள்ளி போங்க. இயேசு சொல்றாரு தள்ளி போங்கம்மா. இயேசு சொல்றாரு தள்ளி போங்கம்மா. தள்ளி போம்மா, தள்ளி போம்மா, நீ தள்ளி போம்மா.
இயேசு சொல்றாரு தலை சொரிய சொல்லி. இயேசு சொல்றாரு இடுப்பை சொரிய சொல்லி. இயேசு சொல்றாரு சிரிக்க சொல்லி. <laughs> இயேசு சொல்றாரு சிரிக்க சொல்லி. இயேசு சொல்றாரு சிரிக்க சொல்லி. இயேசு சொல்றாரு நிப்பாட்ட சொல்லி, நிப்பாட்ட சொல்றாரு. இயேசு சொல்றாரு கை தட்ட சொல்லி. பலமா பலமா அவுட்டு. பலமா பலமா கை தட்டினீங்களா? இல்லையா? அப்ப அவுட்டு. இப்ப நான் கேட்டதுக்கு பதில் கொடுக்குறீங்க பாத்தீங்களா? வெளியே போங்க.
எலியா மாதிரி மெதுவா பேசுற.
நீங்க தள்ளி வாங்க தம்பி, நீ தள்ளி வா தம்பி. கவனமா இருக்காங்க. இவனுங்க இந்த மரக்கிளி பிள்ளைங்க கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகே, பலமா கை தட்டுங்க. இயேசு சொல்றாருன்னு வெளியே போக்காங்க, ஓடியாங்க. இதுல பாவம், இரக்கம், மன்னிப்பு கிடையாது. ஓகே, இயேசு சொல்றாரு கொஞ்சம் தள்ளி வர சொல்லி. இயேசு வர சொல்றாரு, தள்ளி சொல்லி. இல்ல சரி, ஓகே. இயேசு சொல்றாரு தள்ளி வர சொல்லி. தள்ளி வாங்கக்கா சகோதரி. இயேசு சொல்றாரு தள்ளி வாங்க. அம்மா நீங்க வாங்கம்மா. பார்த்துனா கேட்க மாட்டீங்களா? என் மகனை போல அப்படிலாம் சொன்னீங்களே, சொன்னதெல்லாம் வேஸ்டா. இயேசு சொல்றாரு தள்ளி வாங்க. நீ தள்ளி வாம்மா. கரெக்டா இருக்கானே. இயேசு சொல்றாரு கை கொடுக்க சொல்லி. இயேசு சொல்றாரு கையை தூக்கி மேல கை தட்ட சொல்லி. இயேசு சொல்றாரு மேல கை தட்ட சொல்லி. கீழே கை தட்ட சொல்றாரு. Out. Aha, okay, very good, very good, very good. Okay, கொஞ்சம் தள்ளி வாங்க மாமா. அந்த போதா. நிப்பாட்டு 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 நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ஓகே, சரி, ஓகே. நான் வரேன். சரி, இயேசு சொல்றாரு கை கீழே போட சொல்லி. இயேசு சொல்றாரு ஜம்ப் பண்ண சொல்லி. நில்லுங்க பாபு. நின்னது யாரு? மனசாட்சிப்படி நின்னது யாரு? நின்னது சொன்னாரு போங்க. நின்னது யாரு? ஏக்கா தள்ளி வாமா, தள்ளி வாமா கொஞ்சம். அவுட்டுமா, அவுட்டுமா, ரெண்டு பேரும் அவுட்டுமா. தள்ளி வந்தீங்களாமா? ஏசு நிக்க சொல்லி, நிக்க சொல்லி, மூச்சு போயிடாம. ஏசு சொல்றாரு வெளியே போய் உட்காருங்கம்மா. நான் கொஞ்சம் பக்கத்துல வாங்க, கொஞ்சம் பக்கத்துல வாங்க. மூவ் பண்ணலாம் ஐடியா போட்டீங்கல்ல மனசாட்சிப்படி. சரி, இயேசு சொல்றாரு வட்டத்தை சின்னதாக சொல்லி. இயேசு சொல்றாரு வட்டத்தை கொஞ்சம் சின்னதாக்கி சொல்லி அழகா நிக்க சொல்றாரு. இயேசு அழகா நிக்க சொல்றாரு. இயேசு போதும் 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 போதும். இயேசு சொல்றாரு, இயேசு தான் சொல்றாரு, இயேசு சொல்றாரு. இயேசு சொல்றாரு கொஞ்சம் பின்னால போங்கடா, கொஞ்சம் பின்னால போங்க, கொஞ்சம் பின்னால போமா. கவனமா இருக்குதுங்களே, நான் இன்னைக்கு மாட்டேனா? இயேசு சொல்றாரு காலை சொரிய சொல்லி. எழுந்து நில்லு, எழுந்து நில்லு. ஓகே ஓகே ஓகே, எழுந்துருங்க, எழுந்துருங்க, பாவம் எழுந்துருங்கம்மா, எழுந்துருங்க. ஓகே, போதும் போதும் போதும். இயேசு சொல்றாரு எழுந்து நிக்க சொல்லி. இயேசு சொல்றாரு கைத்தட்ட சொல்லி. இயேசு சொல்றாரு. ஆனா உண்மையாவே பாராட்டு. இது உங்களுக்கு மொத கேம் அப்படிதானே? மொத கேம். ஆனா இருந்தாலும் நல்லா விளையாடிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அதுக்காக பாராட்டு. அவுட்டு.
ஃபாதர் பாராட்டுவாரா? ஏசு சொல்றாரு, தள்ளி வர சொல்லி. நில்லுப்பா, நில்லு, நில்லு. இல்ல, ஏசு தான் சொல்றாரு, ஏசு தான் சொல்றாரு, எனக்கு தெரியும். ஓகே, இப்ப சொல்றாரு, ஏசு சொல்றாரு சிரிக்க சொல்லி. ஏசு சொல்றாரு சிரிக்க சொல்லி.